இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே அந்த பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்க. நம்மளுக்கான சப்ஸ்கிரைபரை இன்க்ரீஸ் பண்ணிட்டே இருங்க. ஹலோ வியூவர்ஸ், சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் நேற்று முன்தினம் நடந்த சென்னை கொல்கத்தா அணிகளுக்கான போட்டி குறித்து சென்னை அணியின் கேப்டன் தெரிவிக்கையில், சென்னை சேப்பாக்கம் மைதானத்தின் ஆடுகளம் சரியில்லை, இது மந்தமான ஒரு ஆடுகளமாக உள்ளது என்று தெரிவித்துள்ளார். இந்த IPL தொடரில் சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் நடந்துள்ள போட்டிகளில் சராசரி ரன் ரேட் 6.57 ஆகும். மற்ற அனைத்து மைதானத்திலும் ரன் ரேட் 7க்கு குறைவாக இல்லை. முன்னதாக பெங்களூரு அணிக்கு எதிரான ஆட்டத்தின் போது தோனி பேசும்போது சென்னை ஆடுகளம் சரியில்லை என்று ஏற்கனவே தன்னுடைய அதிருப்தியை தெரிவித்திருந்தார். இந்நிலையில் நேற்று முன்தினம் நடந்த ஆட்டத்தில் சென்னை அணி கொல்கத்தா அணியுடன் மோதியது. இந்த ஆட்டத்தில் இரண்டு அணி வீரர்களும் ரன் எடுக்க சிரமப்பட்டனர். இருப்பினும் சென்னை அணி இறுதியில் வெற்றி பெற்றது. இதுகுறித்து தனது கருத்தை தெரிவித்த தோனி, சென்னை ஆடுகளம் சரியில்லை என்று மீண்டும் தனது அதிருப்தியை தெரிவித்துள்ளார். மேலும் அவர் தெரிவிக்கையில், பெங்களூரு அணிக்கு எதிரான ஆட்டத்தில் அந்த அணி 70 ரன்னில் எங்களிடம் சுருண்டது. அதுபோலவே கொல்கத்தாவிற்கு எதிரான போட்டியும் அமைந்துவிட்டது. சேப்பாக்கம் ஆடுகளம் குறித்து புகார் இருந்தாலும் நாங்கள் வெற்றியும் பெற்றுவிடுகிறோம். இதுபோன்ற ஆடுகளங்களில் நாங்கள் விளையாட விரும்பவில்லை. அதற்கு காரணம், இந்த ஆடுகளத்தில் மிகவும் குறைந்த ஸ்கோரே எடுக்க முடிகிறது. எங்களது வீரர்களுக்கும் ரன்கள் எடுக்க கடினமாக உள்ளது. முதலில் பேட் செய்யும் அணிக்கு மிகுந்த சிரமம். இரண்டாம் பகுதியில் கூட பனிப்பொழிவினால் ஓரளவு ஆடுகளம் பேட்டிங்களுக்கு எளிதாக இருக்கும் என்று அந்த பேட்டியில் தோனி அவர்கள் தெரிவித்துள்ளார்.
மேலும் அது மட்டும் இல்லாமல் அந்த போட்டியை நேரில் பார்க்க போயிருந்தாங்க இல்லை, சேப்பாக்கம் மைதானத்துக்கு நேரில் பார்க்க போனவங்க நிறைய பேர் என்ன சொன்னாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேட்ச் வந்து ரொம்ப போருங்க, அதாவது ஒரு IPL match மாதிரியே தெரில, ரொம்ப டல்லாக போச்சு அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சொன்னாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு சிலர் கருத்து தெரிவிக்கும் போது கூட இது IPL-ஆ டெஸ்ட் கிரிக்கெட்டா அப்படிங்கிற மாதிரி கூட பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பேட்டி கொடுத்துருந்தாங்க. ஏன்னா அந்தளவுக்கு ரொம்ப ஸ்லோவாக அடிச்சிருந்தாங்க அப்படின்னே சொல்லலாம். அவங்க கூட பார்த்தீங்கன்னா ஸ்கோர் வந்து 100 109 ரன்கள் அடிச்சிருக்கும் போது இவங்களும் வந்து அதை 15 16 ஓவருக்கு மேலே பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு போயிட்டாங்க. ஸோ அதனால் ரொம்ப டல்லாக போனதுனால நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இது IPL-ஆ டெஸ்ட்டா அப்படிங்கிற மாதிரி தான் கேட்க ஆரம்பிச்சாங்க. ஸோ இப்படி இருக்க நிலையில தான் தற்போது வந்து முக்கியமான தகவல் வெளியாயிருக்கு. அதுதான் பிச்சு வந்து சரியில்லை அப்படிங்கிற மாதிரி தோனி அவர்களே பார்த்தீங்கன்னா தற்போது வந்து தகவல் தெரிவிச்சிருக்காரு. இது பார்த்தீங்கன்னா சென்னை ரசிகர்களுக்கு ஒரு பெரிய அதிருப்தி ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். மேலும் இந்த தகவல் குறித்து உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சென்னை அணிக்கு மீண்டும் மேட்ச் நடக்க போகுது. ஆனால் இந்த முறை சென்னை அணி கூட யார் மோத போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராஜஸ்தான் ராயல்ஸ் மோத போகிறாங்க. ஆனால் இந்த போட்டி பார்த்தீங்கன்னா ஜெய்ப்பூரில் நடக்க போகுது. ஸோ அந்த காரணத்தினால இந்த போட்டியில் நிறைய ஸ்கோர் இருக்குது, அதிக வாய்ப்புண்டு. கண்டிப்பாக இந்த போட்டி வந்து ரொம்ப IPL மாதிரி போகும் அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் எதிர்பார்க்குறாங்க. என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இதே போல் பல தகவல் தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.